ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க பீட்சா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒயிட் க்ரீமுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டு ஒன்றரை ஸ்பூன் மைதாவை போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிளறி அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க உடனே, இல்லைன்னா மைதா கரைஞ்சிடும். நெய் கொஞ்சம் சூடான உடனே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த சூ மைதா கரைஞ்சிடும். அதுலேயே ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றி கிளறி விட்டோம்னா கொஞ்சம் க்ரீமியாக வரும். அதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சமாக பால் ஊற்றி மறுபடியும் இந்த மாதிரி பண்ணி க்ரீமியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கேன். ஸோ ஒரு க்ரீமி வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டு கிளறி ஆஃப் பண்ணிடலாம். க்ரீம் மாதிரி அவ்வளோதான். சாஸு டொமேட்டோ சாஸ்லாம் இருக்கும்ல, அதே மாதிரி அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டேன். உடனே இங்கே வந்து ரெட் கலர் க்ரீம் சாஸ் பண்ணலாம் வாங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு ரெ ஒரு இன்ச்சு இஞ்சி, இது எல்லாத்தையும் மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சுன்னா தக்காளியில் உள்ள தோல் உறிஞ்சி வரும் இல்லையா, அந்த டைமிங்கில் அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஆறின உடனே அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு ஸ்பூன் நெய், எண்ணெய் ஆறு நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சம் கலர் சூப்பராக வரும். ஒரு கால் ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலக்கி விட்டுட்டு அடுப்பு எரியட்டும். இதில் சிம்மிலேயே எரியட்டும், இல்லைன்னா தீஞ்சு கரிஞ்சு போயிடும். நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்ட உடனே லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சிடலாம். மேலே அப்படியே பொறி பொறியாக வெடிச்சு பொங்கும் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸு போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கொப்பளிச்சு கொப்பளிச்சு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்ததுனால ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்க வேண்டாம், பச்சை ஸ்மெல்லாம் இருக்காது. இப்போ லாஸ்ட் டைமில் ஓரிகானோ வந்துட்டு கொஞ்சம் போடலாம். அப்போ அந்த பீஸாவோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அந்த அந்த சாஸோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஒரிஜினல் ஸ்மெல்லே அதுலேருந்து தான் வரும் பீஸாவுக்கு. அதெல்லாம் போடாமையும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும் வீட்டில் இருக்கிறத வச்சு. அவ்வளோதான். இது மொத்தமாக சாஸ் செய்ய ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும் ரெண்டுமே. அவ்வளோதான். பீஸா பேஸ் எடுத்து ட்ரேவில் வச்சுட்டேன். கீழே வந்து பட்டர் பேப்பர் போட்டு பீஸாவை ஒரு ஃபோர்க் வச்சு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் குத்தி விட்டுருங்க. அப்போ வந்துட்டு பீட்சா உள்ள சாஸும் போகும், இன்னொன்று வெடிக்காமல் புஃப்னு உப்பாமல் பீட்சா பீட்சா மாதிரி அழகாக வரும். ஸோ இப்போது ரெட் கலர் சாஸ் இப்போ பண்ணோம் இல்லையா, அந்த சாஸை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் எட்ஜஸ் விட்டுட்டு. இது நைட்டு நாங்கள் வந்து சும்மா செஞ்சோம். சும்மா மீன்ஸ் பசங்க வந்தோடனே மம்மி ஓடிஜி வாங்கியாச்சுல, ஓவனில் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஓடிஜியில் செ வாங்கினதுலேருந்து அதை செஞ்சு கொடுங்க மம்மி, இதை செஞ்சு கொடுங்க மம்மின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இது மேலே கொஞ்சம் ஒயிட் சாஸ் வச்சுக்கலாம். சரி நைட்டு ஒரு வாட்டி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே சொல்லிட்டாங்க, டிஃபனுக்கு எனக்கு பீட்சா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ப்ரெட் பீஸா வேணும்னு கேட்டாங்க. சரி மார்னிங் செஞ்சு தரேன்ட்டேன். ஸ்கூலுக்கும் பீட்சா தான் வேணும்னாங்க. சரிப்பா அப்படின்ட்டேன். இப்போ வந்துட்டு மொசரல்லா சீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு துருவி விட்டுக்கலாம். என்கிட்ட துருவுனது இல்லை, ஸோ நான் பாராக தான் வச்சுருக்கேன். ஸோ நானே துருவி விட்டுக்கிறேன்.
கொஞ்சம் நிறைய தான் போடலாம் அப்படின்னு பார்த்தேன், பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் பீட்சா ஓடிஜியில் பண்ணுறேன். ஆல்ரெடி நிறைய எங்கள் மைக்ரோவேவ் ஓவனில் பண்ணியிருக்கேன். பட் ஓடிஜியில் இதான் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால சின்னதாகவே பண்ணிக்கிட்டோம். இதில் கார்னிஷ்க்கு வந்துட்டு காய் கண்டதெல்லாம் எதுவும் போடல. தக்காளி, குடமிளகா, வெங்காயம் இவ்வளோ தான் சுற்றி கார்னிஷ் பண்ணிக்கிட்டேன். நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நிறையவே வச்சுட்டேன். நல்லா இருந்துச்சு. ஏன்னா பார்க்கவே நல்லா இருக்குல்ல இந்த காயெல்லாம் வைக்கும்போது. இந்த ஓடிஜி வாங்கினதில் ஒரு நல்ல பெரிய பெனிஃபிட் என்ன, காலையில் எழுந்து சமைக்க, ஸ்நாக்ஸ் செய்ய இதெல்லாம் வந்துட்டு ஈஸியாக இருக்குது. டக்கு டக்குன்னு வச்சுட்டு நம்ம வேலையை பார்த்தோம்னா பட்டு பட்டுன்னு அது பட்டி அதை ரெடி பண்ணி கொடுத்துடுது பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில். அவ்வளோதாங்க. தக்காளி, வெங்காயம், குடமிளகா எல்லாம் சுற்றி வச்சுட்டு மேலேயும் மறுபடியும் சீஸை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு துருவி போட்டுக்கலாம். என்னென்னா இப்போ செஞ்சு இதை நம்ம ஈவினிங் சாப்பிட்டுட்டோம். நைட்டு நாங்கள் நைட்டு இல்லை, ஒரு ஏழு ஏழு மணி இருக்கும் ஸ்நாக்ஸுக்கு. மேலே மறுபடியும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் அப்படியே போடலாம். அதை மறுபடியும் பீட்சா மிக்ஸ் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் அப்படியே தூவி விடலாம். அப்போ தான் அது நல்லா வாசனையாக இருக்கும். எடுத்து ஓவனில் பதினஞ்சு நிமிஷம் two hundred two hundred Celsius வச்சு ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கே வெந்துடும். நம்ம பாட்டுக்கே நம்ம வேலையை பார்க்கலாம். இது மேலே வந்து சீஸு கொஞ்சம் துருவி போட்டிருக்கேன். அவ்வளோதான். ப்ரீ ஹீட்டு பத்து நிமிஷம் ஆல்ரெடி வச்சாச்சு. டக்குன்னு வச்சிடலாம், ப்ரீ ஹீட்டு வெளில போகட்டியும். அவ்வளோதான். இப்போது டூ ஹண்ட்ரட் செல்சியஸு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுருக்கேன். அவ்வளோதான். அது பட்டியே வெந்துட்டுருக்கும். நம்ம பட்டியே நம்ம வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து ப்ரெட் பீஸா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ம மார்னிங் டிஃபனுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டான் அவன். அவனே மறுபடியும் மார்னிங் இது அது வந்து நைட்டு செஞ்சிட்டோம். இது மார்னிங் அவனே கட் பண்ணி அவனே ச எல்லாமே பண்ணிக்கிட்டான். நான் வந்து பீட்சாவும் பீட்சா ஒன்று செஞ்சேன் ஸ்நாக்ஸுக்கு கட் பண்ணி கொடுக்கலான்னு. இது காலையில் அவன் சாப்பிட்றான் ரெண்டு, பாப்பா ஒன்று தான் சாப்பிடுவாள். ஸோ அவங்களுக்கு அவங்களே பண்ணிக்கிட்டாங்க. இதில் கார்னெல்லாம் வச்சுருந்தோம். ஸோ கார்னெல்லாம் கொஞ்சம் போட்டேன். ஸ்நாக்ஸுக்கு கார்ன் அவிச்சது கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் போட்டுட்டோம். சாஸை ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. நான் அப்படி பண்ணுறதில்ல, ரெண்டு மூணு வாட்டி செஞ்ச உடனே வேறு ஃப்ரெஷ்ஷாக பண்ணிப்பேன். அதனால் சின்னதாக ஒரு ஐஸ்கிரீம் டப்பாவில் தான் ஊற்றி வச்சுருக்கேன். அவ்வளோதான். காலையில் பீட்சா ப்ரெட் பீஸா தம்பி ரெண்டு, பாப்பா ஒன்று சாப்பிட்றதுக்காக செஞ்சுக்கிட்டாங்க. அவனே வந்து எல்லாமே வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கிட்டான். இதில் வந்து காலையில் செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கேரட்டு, கார்னு இதெல்லாம் போட்டுட்டோம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. சீஸ் அவனுக்கு திருவ தெரில, திருவுன சீஸ்னால் அவன் அள்ளி போட்டுப்பான். பட் இவனுக்கு திருவ தெரில. நானே திருவினேன் கொஞ்சம் கேரட்டும் கொஞ்சம் சீஸும். அவனுக்கு தெரிலன்னு கார்ன் ஆல்ரெடி அவிச்சது இருந்தது, அதுலேயும் நாலு போட்டுக்கிட்டேன், ஹெல்த்தியாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே செஞ்சு வச்சுக்கிட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க, குளித்தாங்க. வச்சுட்டு போனான், குளிச்சுட்டு வந்த உடனே சாப்பிட்டுக்கிட்டான், அவ்வளோதான். நான் வந்துட்டு என்ன செஞ்சேன், இப்போ நான் ஒரு பீட்சா காலையில் செஞ்சேன், மறுபடியும் காலையில் ஒரு பீட்சா செஞ்சேன். ரெண்டுமே இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள்.
நல்லா இருந்துச்சு, டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு. நான் வந்துட்டு தயிர் சாதம் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு கொடுத்தேன் மத்தியானம் லஞ்சுக்கு. காலையில் டிஃபன் இந்த ப்ரெட் பீஸா, ஸ்நாக்ஸுக்கும் பீஸாவே கட் பண்ணி வச்சு அனுப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு வே போதும் போதும் அப்பா சாமின்ற அளவுக்கு கொடுத்துடணும் ஒரு விஷயத்த அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அதை கேட்குறதுக்கு ஒரு மாதம் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ நான் செஞ்ச பீட்சா. இது வந்துட்டு என்ன சொல்கிறது, ஆல்ரெடி மா சாஸ் எல்லாம் நேற்றே செஞ்சோம் இல்லையா, அதனால் இந்த வாட்டி வந்துட்டு நான் இன்னொரு பி சின்ன பீஸா செஞ்சு ஸ்கூலுக்கு கொடுத்துட்டேன். இதே ஒரு வாட்டி எடுத்தோம், கொஞ்சம் நல்லா பாயில் ஆகலை, அதனால் இன்னும் கொஞ்சம் இன்னொரு வாட்டி வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. தம்பிக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ஒன்று வச்சாச்சு. பாப்பா குளிச்சிட்ருக்கா, தம்பி ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்கான், வந்தோடனே சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு இப்போ செஞ்ச பீட்சா, காலையில் செஞ்ச பீட்சா. நல்லா இருக்குதா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி போய் சூப்பராக இருக்குது. நான் கட் பண்ணல இன்னும், கட் பண்ணுறதுக்கு தான் இங்கே கொஞ்சம் கட் பண்ணேன். சரி கொஞ்சம் இல்லை அப்புறமா கட் பண்ண, ரொம்ப சூடாக இருந்தது அதனால் வச்சுட்டேன். இது வந்து நேற்று செஞ்ச பீட்சா, நேற்று ஈவினிங் செஞ்ச பீட்சா இது. நல்லா இருக்கா பாருங்கள். இதே மாதிரி செய்யுங்க, கடையில் வாங்குகிற பீட்சாவை விட சூப்பராக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம அடுப்புலையும் வச்சு செய்யலாம். ஜஸ்ட்டு நல்லா அடிக்கனமான பாத்திரம் வச்சு செய்யலாம்.